Hello friends, welcome to Future Life. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதபடிக்கு கால் வலிக்கிறது, திடீர்னு கால் இழுக்கிறது, கால் அப்படியே மரத்து போகிறது, கால் சுண்டி இழுக்கிற மாதிரி இழுக்கிறது, இது போன்ற பிரச்சனைனால அவதிப்படுறாங்க. இந்த விதமான பிரச்சனைகளை தான் சியாடிகா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையினால அதிகம் அவதிப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது கூட இந்த பிரச்சனையினால நிறைய பேர் அவதிப்படுறாங்க. இந்த வலி வந்துடுச்சு அப்படின்னா காலை அசைக்க முடியாத அளவுக்கு கடுமையான வலியை ஃபீல் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனையை தான் சியாடிகா நரம்பு இழுத்தல்னு சொல்கிறாங்க. சியாடிகா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நரம்பு. உடலின் பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் தொடைக்கால் நடுப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நரம்பு தான் இந்த சியாடிகா நரம்பு. நம் உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சியாடிகா நரம்பு தான். மூளையில் இருந்து கால்களின் இயக்கத்திற்கு தேவையான அனைத்து தகவலையும் கடத்தக்கூடிய ஒரு முக்கியமான நரம்பு இந்த சியாடிகா நரம்பு. கால்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த சியாடிகா நரம்பு தான். இந்த நரம்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதோ அல்லது பலகீனம் அடையும் போதோ இந்த சியாடிகா பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை எப்படி சின்ன சின்ன மருத்துவ பொருட்களை கொண்டு எப்படி கம்ப்ளீட்டாக நிரந்தரமாக க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சியாடிகா பிரச்சனை சரியாவதற்கு ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் ஆயில், இஞ்சி எண்ணெய். இந்த எண்ணெயை வந்து மெடிக்கல் ஷாப் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆயில். கடுமையான வலியை கூட உடனே சரி பண்ணக்கூடியது இந்த ஜிஞ்சர் ஆயில். இந்த ஜிஞ்சர் ஆயிலில் 4-5 ட்ராப்ஸ் விட்டு நல்லா மசாஜ் பண்ணாலே போதும், வலி உடனே குறையிறத நீங்களே உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் குறைச்சி சீக்கிரமாகவே க்யூர் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். சியாடிகா பிரச்சனையினால அவதிப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஜிஞ்சர் ஆயிலை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் அல்லது கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணி ஒத்தடம் கொடுக்கறது. மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியில் காட்டன் டவலை டிப் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு கால்கள் முழுவதும் நல்லா ஒத்தடம் கொடுங்க. இப்படி செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக நரம்புகளில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி சீக்கிரமாகவே க்யூர் ஆவதற்கும் ஈஸியாக இருக்கும். டவல் யூஸ் பண்ண முடியாதவங்க ஹாட் பேக்கை வாங்கி வச்சுக்கோங்க. இது ஹாட் வாட்டர் ஊற்றி நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். அதே சமயம் ஐஸ் க்யூப்ஸையும் இந்த ஹாட் பேக்கில் போட்டு நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாம். நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இந்த மெத்தடை டெய்லி 1 or 2 times கூட செஞ்சுட்டு வரலாம். இப்படி செஞ்சுட்டு வர்றதுனால கால் வலி விரைவில் குணமாகும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட். இதுவும் வந்து மெடிக்கல் ஷாப் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் அதிகப்படியான மெக்னீசியம் இருக்குது. நேச்சுரலாகவே பெயினுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கக்கூடியது. நல்ல மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய ஹாட் வாட்டரில் 2 டீஸ்பூன் எப்சம் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்சம் சால்ட் மிக்ஸ் பண்ண ஹாட் வாட்டரை தொடையில இருந்து கால் வரைக்கும் டெய்லி ஊற்றிட்டு வந்தாலே போதும். இந்த வலியிலிருந்து ஒரு பூரணமான விடுதலை கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக டெய்லி ட்ரை பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் வெளியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். உள் மருந்தாக இந்த சியாட்டிகா பிரச்சனை குணமாகிறதுக்கு என்ன மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு பால் ஒரு அற்புதமான தீர்வு கொடுக்கக்கூடியது. இந்த சியாட்டிகா ப்ராப்ளத்துக்கு நேச்சுரலாகவே ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டிக் ப்ராப்பர்ட்டி. இது நரம்புல இருக்கக்கூடிய பிளட் கிளாட்ஸ் மற்றும் இன்ஃப்ளமேஷனை குறைச்சி நரம்புகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ரத்த ஓட்டம் சீராக இயங்குறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பூண்டு பால் எப்படி செய்கிறது பார்த்தீங்கன்னா, 8லேருந்து 10 பல் பூண்டு, ஒரு glass raw milk, glass water, இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண அந்த மில்கை கொதிக்க விடுங்க. அடுப்பில் வச்சு காய்ச்சி ஒரு கிளாஸாக சுண்டுற வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான இந்த பூண்டு பால் ரெடி ஆயிடுச்சு. டெய்லி இந்த பூண்டு பால் குடிச்சிட்டு வாங்க. ஒரு வாரத்திலேயே நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். 100% ரிலீஃபும் குறையக்கூடியது. இந்த சியாட்டிகா பிரச்சனையினால அவதிப்படுறவங்களுக்கு ஒரு அருமையான ஹோம் ரெமெடி டிப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இதுக்கு அல்டர்னேட்டிவாக என்ன ரெமெடி ஃபாலோ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பால், மஞ்சள் கலந்த பாலும் நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வரலாம். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஒரு நாள் பூண்டு பால் குடிக்கலாம், ஒரு நாள் மஞ்சள் பால் குடிச்சிட்டு வரலாம். இப்படி ரெண்டையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி குடிச்சிட்டு வரும்பொழுது சியாட்டிகா பிரச்சனையில இருந்து 100% க்யூர் ஆகுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சியாட்டிகா நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம்னு பார்த்தீங்கன்னா, vitamin B12, vitamin D sciatica நரம்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்பவே அவசியமான சத்துன்னு கூட சொல்லலாம். இந்த விட்டமின் B12 எதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாத்துலேயும் விட்டமின் B12 இருக்குது. எந்தெந்த உணவுகளெல்லாம் விட்டமின் B12 அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடல் சிப்பிகள், ஈரல் வகைகள், உதாரணமாக mutton liver, chicken liver, beef liver, இதெல்லாம் அதிக அளவில் விட்டமின் B12 இருக்குது. வேறு எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீட், எக்கு, இதெல்லாம் அதிக அளவில் விட்டமின் B12 அடங்கியிருக்கு. வெஜிடேரியன் ஃபுட்ஸில் எதெல்லாம் அதிகமாக B12 அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பால் சார்ந்த பொருட்கள், பால், தயிர், சீஸ், இதெல்லாம் B12 வந்து இருக்குது. சோயா பாலில் அதிக அளவு விட்டமின் B12 இருக்குது. இந்த உணவுகளெல்லாம் டெய்லி சாப்பிட்டு வரும்பொழுது சியாட்டிகா நரம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அதே மாதிரி விட்டமின் டி வந்து ரொம்பவே அவசியம். இது வந்து நமக்கு நேச்சுரலாகவே கிடைக்கக்கூடியது. சன்லைட்லேருந்து நேச்சுரலாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ டெய்லியும் ஒரு ஹாஃப் ஹவர் சன்லைட்டில் நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி சன்லைட்டில் நிற்க முடியாதவங்க சப்ளிமெண்ட்டாக விட்டமின் டி சேஷஸ் மெடிக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வாங்கி பயன்படுத்தி வரலாம். சியாட்டிகா நரம்பு இழுத்தல் பிரச்சனை அப்படின்னா என்ன, அதை குணமாக்குறது எப்படி அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். மேலே பார்த்தா அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.